kumbakonam மாநகர கழக செயலாளர் மாநகராட்சி துணை மேயர் சூப்ப தமிழழகன் இல்ல திருமண விழா. மணமக்கள் கண்மணி பத்மஜா குணாநிதி.
தமிழும் அதன் சுவையும் போல மணமக்கள் பல்லாண்டு காலம் வாழ்க என வாழ்த்தும் குடந்தை பாஸ்கர், தலைமை கழக பேச்சாளர், ஒன்றிய பிரதிநிதி, அம்மாசத்திரம். kumbakonam மாநகராட்சி மண்டல குழு தலைவர் பாபுரா நரசிம்மன், மாமன்ற உறுப்பினர் ரா செல்வராஜ், ஒன்றாவது பகுதி கழக செயலாளர் kumbakonam. S Ashokraj M C, முப்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர்.
kumbakonam மாநகராட்சி துணை மேயர் இல்ல மணவிழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று வாழ்த்தினர். kumbakonamத்தில் kumbakonam மாநகராட்சி திமுக செயலாளரும் துணை மேயருமான சுப தமிழழகன் இல்ல திருமண விழா நடைபெற்றது. நகர நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு மற்றும் கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஆகியோரின் தலைமையில் மணமக்கள் பத்மஜா குணாநிதி ஆகியோருக்கு சுயமரியாதை திருமணம் நடைபெற்றது. தொடர்ந்து மணமக்கள் பத்மஜா குணாநிதி ஆகியோரை வந்திருந்தோர் வாழ்த்தி பேசினர். இந்த விழாவில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர், மாநிலங்களவை உறுப்பினர் எஸ் கல்யாணசுந்தரம், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் ராமலிங்கம், தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா கோவி செழியன், kumbakonam சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன், எம்எல்ஏ துரை சந்திரசேகரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், உறவினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினர்.